நவில்தோறும் நூல் நயம் போலும் பண்புடையாளர் தொடர்பு எவ்வளவு பயனுள்ளது என்று வள்ளுவ பெருந்தகை கூறினார். நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த நாளில் பலத்த மழை பெய்யும் என்று நேற்று இரவிலேயே அறிவித்து விட்டார்கள். கனமான மழை, மிக கனமான மழை பெய்தால் இந்த திசை என்கின்ற இந்த புத்தக நிலையத்தை திறந்து வைக்கிற நிகழ்ச்சி பாதிக்கப்படுமே என்று கவலையோடு இருந்தேன். அந்த கவலையை இயற்கை அகற்றிவிட்டது. மழையும் இல்லை, வெயிலும் இல்லை. அருமையான சூழலில் இந்த நிகழ்ச்சி மிகச்சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. திசை என்கின்ற இந்த அறிவுச்சோலையை இங்கே தொடங்கி இந்த நிகழ்ச்சிக்கும் தலைமை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய ஆருயிர் தம்பி, மே 17 இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர் திருமுருகன் காந்தி அவர்களே, முன்னிலை ஏற்றிருக்கின்ற தோழர் ஓவியர் புருஷோத்தமன் அவர்களே, அறிவுச்சுடர் ஏற்றி வைத்து விடைபெற்று சென்றிருக்கின்ற தமிழகத்தினுடைய அறிவுச்சுடராக தந்தை பெரியாரை நாடெங்கும் ஊரெங்கும் கொண்டு போய் சேர்த்த அந்த பணியை இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கின்ற ஐயா மானமிகு ஆசிரியர் வீரமணி அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே முதல் நூலை கொடுத்த வழக்கறிஞர் அன்பு சகோதரர் என்ஆர் இளங்கோ அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் மக்களவை உறுப்பினர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களே, நூல்களை பெற்றுக்கொண்ட குணங்குடி அனிபா அவர்களே, நெல்லை முபாரக் அவர்களே, நா எழிலன் அவர்களே, சிறப்பு அழைப்பாளர்களான தோழர்கள் Arasu, Trotsky Marudhu, KM Sharif, Aranga Gunasekaran, Pozhilan, Valasa Vallavan, Mohammed Muneer, Kudanthai Arasan, Nagai Thiruvalluvan, Ilamaran Deepak, Thabasikumaran, Kumaran, Sundaramoorthy உள்ளிட்ட அன்பிற்குரியவர்களே, பத்திரிகையாளர்களே, தொலைக்காட்சி ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கத்தை மகிழ்ச்சியோடு நன்றி அறிதலோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
திருமுருகன் காந்தி உணர்ச்சி பிளம்பாக பேசக்கூடியவர். அவர் பேசுகிற நேரத்திலே அனல் தெரிக்கும், கனல் பாயும். அப்படி பேசக்கூடிய அதே திருமுருகன் காந்தி இடத்தில் நீங்கள் தனியாக பேசுகிற பொழுது சாந்தமூர்த்தியாக, அமைதியின் வடிவாக, தென்றல் தவழுகிற வார்த்தைகளோடு பேசுவார். ரெண்டு திருமுருகன் காந்தியையும் பார்த்திருக்கிறேன். ஒருவரை எரிமலையாக பார்த்திருக்கிறேன், இன்னொருவரை பனிமலையாக பார்த்திருக்கிறேன். எரிமலையும் பனிமலையும் ஒன்றாக சேர்ந்தால் நான் பாராட்டுவது முகஸ்துதிக்காக அல்ல, முகமன் கூறுவதற்காக அல்ல. இன்றைக்கு நாட்டிலே பாராட்டுவது என்பது அது ஒரு பாராட்டுதல் மூலமாக பெயர் வாங்கிக் கொள்வது, அதற்காக பாராட்டுவது. நான் ஒவ்வொரு முறை கடற்கரைக்கு செல்கிற போதும் ஈழத்திலே லட்சக்கணக்கான தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்டார்களே, அவர்களுடைய ரத்தமும் இந்த கடலோடு கலந்திருக்கிறதே, தமிழர் கடலோடு கலந்திருக்கிறதே, அந்த தமிழர்களுக்காக ஆண்டுதோறும் கடற்கரையிலே அவர் மே 17 அந்த நாளை ஒட்டி வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகளிலே நடத்துகிற நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்டு பேசுகிற போதெல்லாம் சொல்வேன், இளைஞர்களுக்கு வழிகாட்டக்கூடிய தகுதி அடுத்து என்னை பொறுத்த மட்டிலே நான் நம்பிக்கை வைத்திருப்பது ஒரே ஒருவர் தான், அவர் திருமுருகன் காந்தி என்று நான் அன்றும் சொன்னேன், இன்றைக்கும் சொல்லுகிறேன். அடக்குமுறைக்கு அஞ்சாதவர். அவர் மீது எத்தனையோ வழக்குகள் வந்திருக்கின்றன, இன்றைக்கும் நீதிமன்றத்துக்கு சென்று கொண்டிருக்கிறார். எதற்கும் அஞ்சாத சிங்கமாக உலவக்கூடிய அந்த அரிமா, விடுதலை புலியாக உலவக்கூடிய திருமுருகன் காந்தி தெளிவாக சிந்திக்கக்கூடியவர், ஆங்கிலத்திலே அருமையாக பேசக்கூடியவர். தமிழகத்திலே இளைஞர்கள், லட்சோப லட்சம் இளைஞர்கள் தமிழீழ உணர்வுள்ளவர்களாகவே இன்னும் இருக்கிறார்கள். அதை மறந்துவிடக்கூடாது. தமிழீழ உணர்வு கொண்ட அந்த இளைஞர்களுக்கு வழிகாட்டக்கூடிய தலைமை யாரிடத்திலே இருக்கிறது என்று நான் யோசித்து பார்க்கிறேன். அது தம்பி திருமுருகன் காந்தி இடத்திலே தான் இருக்கிறது என்பதை நான் இன்றைக்கு மனப்பூர்வமாக சொல்லிக் கொள்கிறேன். அடுத்த 10 ஆண்டுகளில், 15 ஆண்டுகளில் நான் இருக்கிறேனோ இல்லையோ, திருமுருகன் காந்தி தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு தலைவராக வருவார் என்பதை இன்றைக்கே நான் சொல்லி வைக்கிறேன். அதனுடைய நோக்கம்தான் அவர் திசை என்கின்ற நிமிர் என்கின்ற நிமிர்ந்த பார்வையோடு இந்த திசையை அமைத்திருக்கின்றார், இந்த அறிவுச்சோலையை அமைத்திருக்கின்றார். தமிழர்கள் ஆழ்ந்த சிந்தனை பிடிப்புள்ளவர்கள். ஒரு இனத்தினுடைய வரலாறு, பண்பாடு, அதனுடைய போக்கு இவற்றை அவர்கள் பின்பற்றுகின்ற பெயர்களிலே இருந்து தெரிந்து கொள்ளலாம். அவர்கள் சூட்டுகின்ற பெயர்களிலே இருந்து தெரிந்து கொள்ளலாம். தமிழர்கள் பெயர்களை வைக்கிற பொழுது கூட திசைகளுக்கு பெயர் வைத்தார்கள். திசை என்று சொல்லுகின்ற போது அவர்கள் வடக்கு, தெற்கு, குணக்கு, குடக்கு. வடக்கும் தெற்கும் நமக்கு தெரியும். குணக்கு என்பது கிழக்கு திசை, குடக்கு என்பது மேற்கு திசை. ஆக இந்த 4 திசைகளும் இருக்கின்றன. இது போக இன்னும் 4 திசைகள், 8 திசைகள். இந்த திசைகளை வைத்துக் கொண்டு தமிழர்கள் தங்களுடைய ஆற்றலை வெளிப்படுத்தினார்கள். நூல்கள் என்பது நவிலும் காலை நூல் என்று தொல்காப்பியத்திலே செய்யுள் இருக்கிறது. ஒரு நூல் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு தொல்காப்பியத்தில் 16 செய்யுள் இருக்கின்றன. அதில் முதல் வழி 2 பகுதியாக பிரித்து 16 செய்யுள் இருக்கின்றன. அதிலே ஒரு நூல் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான விளக்கம் இருக்கிறது. திவாகர நிகண்டிலே நூல்களை பற்றிய விளக்கம் இருக்கிறது. நாலடியாரில் புத்தகம் என்ற பெயரே இருக்கிறது. ஆக நாம் எந்த அளவுக்கு நம்முடைய முன்னோர்கள் நூல்களை படிப்பதிலே, ஏடுகளிலே, பனை ஓலைகளிலே, ஏடுகளிலே அவர்கள் அதை பதித்து வைத்தார்கள். கிடைத்தது போக, கடல் அரித்தது போக, அறிவின்மை காரணமாக ஆகுதி செய்கிறோம் என்று நெருப்பிலே போட்டு கொளுத்தியது போக மீதம் இருப்பவை லட்சக்கணக்கான நூல்கள். லட்சக்கணக்கான நூல்கள் இருக்கக்கூடிய யாழ் நூலகத்தை தான் அந்த கொடியவர்கள், சிங்கள கொடியவர்கள் தீ வைத்து கொளுத்தி 1,00,000 புத்தகங்களை எரித்து சாம்பலாக்கினார்கள். அந்த நூல்களிலே இருந்துதானே இவர்களுக்கு உணர்ச்சி வருகிறது. புறநானூற்றை படித்தால் தானே இவன் ஆயுதம் எடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் வருகிறது என்று அந்த நூல்களை கொளுத்தினார்கள். ஆனால் மீண்டும் அந்த நூல்கள் இன்றைக்கு திசை என்ற நூலகத்துக்கு செல்லுங்கள். வெளிநாட்டிலே இருந்து யாராவது வந்தால் நீங்கள் நூல் வாங்க வேண்டுமா, முன்பு கன்னிமாரா போக செல்லுவார்கள். அண்ணா அவர்களின் பெரும்பாலான நேரம் கன்னிமாரா நூலகத்திலே கழிந்தது என்பதை நான் படித்திருக்கின்றேன், கேள்விப்பட்டிருக்கின்றேன். அவருக்கு புதிதாக ஒரு நூல் உலகத்திலே வருகிறது என்றால் அதை படிப்பவர்கள் 2 பேர் இருப்பார்கள். ஒருவர் பண்டித ஜவஹர்லால் நேருவாக இருப்பார், இன்னொருவர் தென்னாட்டிலே அறிஞர் அண்ணாவாக இருப்பார் என்று முன்பு சொல்வார்கள். அண்ணா அவர்கள் எப்படி நூல்களை நேசித்தார் என்பதற்கு ஒரு உதாரணம் சொல்ல விரும்புகிறேன். பகத்சிங்கு தூக்கு, மறுநாள் தூக்கு என்று முதலில் அறிவித்திருந்தார்கள். ஆனால் அதற்கு முந்தைய நாளே அவருடைய அவர்கள் அடைக்கப்பட்டிருந்த அறைக்கு வெளியிலே வந்து கதவை தட்டினார்கள். என்னை தொந்தரவு செய்யாதே, நான் முக்கியமான ஒருவரோடு நான் உரையாடி கொண்டிருக்கிறேன் என்று அவர் சொன்னவுடன் அவன் பயந்து போய் அந்த சிறை கண்காணிப்பாளரிடத்தில் நான் யாரிடத்திலோ பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று பகத்சிங் சொல்லுகிறான் என்றவுடன் அந்த காவலர்கள் நிறைய பேர் திரண்டு ஓடி வந்தார்கள். வந்து கதவை திறந்து பார்த்தார்கள், யாரும் இல்லை. பகத்சிங் கையிலே ஒரு புத்தகத்தை வைத்திருந்தான். பகத்சிங்கிடம் கேட்டார்கள், நீ யாரோடோ பேசிக் கொண்டிருப்பதாக சொன்னார்களே என்று. ஆமாம், என் கையிலே இருப்பது அரசும் புரட்சியும் என்கின்ற லெனினுடைய புத்தகம், அதை நான் படித்துக் கொண்டிருக்கிறேன். ஆகவே இன்னும் ஒரு நாள் போக வேண்டும் இதை படித்து முடிப்பதற்கு, அதற்குள் ஏன் அவசரப்படுகிறீர்கள் என்று பகத்சிங் சொன்னான். அண்ணா அவர்களுக்கு புற்றுநோய் தன்னுடைய உயிரை கொண்டு போய்விடும் என்பது அமெரிக்கா போனவுடனே தெரியும். எல்லாம் அறிந்து அவருக்கா தெரியாது நாம் அதிக நாள் வாழப்போவதில்லை என்று. அதனால் தான் இந்த உடல் உயிரும் இருந்து என்ன பயன், தமிழ்நாடு என்று பெயர் வைக்கிற போது என்று சொன்ன அண்ணா அவர்களுக்கு தான் மடிந்து விடுவோம், இந்த புற்றுநோய் கழுகு என்னை கொத்தி கொண்டு போய் விடும் என்று அவருக்கு தெரிந்திருந்தும் கூட அவர் தனக்கு மிக வேண்டியவரை அழைத்து the best the master Christian என்ற கரோலினா எழுதின புத்தகத்தை வாங்கி கொண்டு வாருங்கள், அதை படிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று கடைசியாக அவர் மடிவதற்கு முன்பு அந்த மாஸ்டர் கிறிஸ்டின் என்ற புத்தகத்தை படித்தார் என்பதை நான் படிக்கிற பொழுது எல்லா புத்தகங்களையும் படிக்க விரும்பியிருக்கிறாரே, அப்ப இந்த புத்தகத்தில் என்ன எழுதியிருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அண்ணா விரும்பினார். அந்த நூலை படித்தார் என்று. அப்படிப்பட்ட நூல்களை படிக்கக்கூடிய உணர்வு இருந்தது. மூன்று பக்கமும் கடல் சூழ்ந்திருக்கிறது நம்மை. வடக்கே தான் கடல் இல்லை, ஆனால் இந்த மூன்று பக்கத்திலிருந்து நமக்கு ஆபத்தில்லை, வடக்கே இருந்துதான் ஆபத்து வருகிறது. அதனால் தான் வடக்கை வெறுக்கிறோம், வடதிசையை வெறுக்கிறோம், வடக்கே இருந்து வந்த ஆரியத்தை எதிர்க்கிறோம், அதை வெறுக்கிறோம். அதற்கு கடுமையான எதிர்ப்பை காட்ட முடிய உணர்வை தூண்டிவிட வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் இங்கே திருமா பேசினார். வடக்கு என்பது வாடை காற்று. அவர்கள் நீங்கள் ஒவ்வொரு பகுதியிலிருந்து வரக்கூடிய காற்றுக்கு, தெற்கே இருந்து வருகிற காற்றுக்கு தென்றல் என்று வைத்தார்கள். வடக்கே இருந்து வருகிற காற்றுக்கு வாடை காற்று வாடை என்று வைத்தார்கள். கிழக்கே இருந்து வரக்கூடிய காற்றுக்கு கொண்டல் என்று வைத்தார்கள். மேற்கே இருந்து வருகிற காற்றுக்கு கோடை என்று வைத்தார்கள். வடக்கே இருந்து வருகிற காற்று நமக்கு ஒத்துக்கொள்ளாது, இந்த வாடை காற்று நமக்கு ஒத்துக்கொள்ளாது, வடவாரிய கலாச்சாரமும் நமக்கு ஒத்துக்கொள்ளாது என்று வடக்கு என்பது இயற்கையாகவே நமக்கு எதிர்ப்பாக இருக்கிறது. இயற்கை அமைப்பிலேயே, பூகோள அமைப்பிலேயே நாம் தனியாக இருக்கிறோம். அது வடக்கு தனியாக இருக்கிறது.
இந்த மூன்று பக்கமும் கடலால் சூழப்பட்டிருந்தாலும் திராவிடத்தினுடைய பகுதிதான் இந்த மூன்று கடல்களால் சூழப்பட்டிருக்கக்கூடிய இந்த பகுதி. இந்த உணர்வு வடக்கே இருக்க வேண்டும் என்கிற எண்ணம், வடக்கிருத்தல் என்பது இலக்கியத்திலே படித்திருக்கிறோம். உயிர் விட வேண்டும் என்று நினைத்த பொழுது தன்மானத்துக்கு இழுக்கு வந்து விட்டது, தன்மானத்துக்கு இழுக்கு வந்து விட்டது, தான் சாக வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டான் கணைக்கால் இரும்பொறை. ஏனென்றால் குளவி இறப்பினும் ஊந்தடி பிறப்பினும் ஆளன்றென்று ஆளில் தப்பார் தொடர்படு ஞவலியின் இடர்படு தெரிய கேளல் கேளிர் வேளாண் சிறுபதம் மதுகையின்றி இயற்றிய இந்த உலகத்தில் இந்த தாய், அப்படி ஒரு தாயும் இருப்பாளா? அதாவது சிறைச்சாலையில் இருக்கிறான், தண்ணீர் கேட்டான், தாமதமாக கொண்டு வந்து கொடுத்தார்கள். இப்படி நான் ஒரு நாயை போல கட்டி வைத்திருக்கிறார்கள், நான் இங்கே போய் தண்ணீர் கேட்டு அந்த தண்ணீரை வாங்கி பருக வேண்டிய அவமானம், அதை நான் தாங்கிக் கொள்ள வேண்டுமா? அதை விட நான் மடிந்து விடலாம் என்று அவன் வடக்கிருந்தான். வடக்கிருந்து உயிர் விட்டான். இது சரித்திரம், இது வந்து கற்பனை அல்ல. கடைக்கால் இரும்பொறை அப்படி வடக்கிருந்து வடக்கு இருக்கிற அந்த ஊருக்கு வெளியிலே வடதிசை நோக்கி உட்கார்ந்து உணவருந்தாமல் தண்ணீர் அருந்தாமல் இருப்பது. திலீபன் அங்கே வடக்கிருந்து உயிர் விட்டான். எங்கே? ஈழத்திலே. வடக்கிருந்து உயிர் விடுவது கோப்பெருஞ்சோழன் தன் பிள்ளைகள் தன்னோடு மோதிக்கொண்ட காலத்தில் வடக்கிருந்து உயிர் விட்டான். ஆக வடக்கிருத்தல் என்பது வெறுப்பை காட்டுவதற்காக. ஆக வடதிசை என்பது நமக்கு ஒத்து வராத ஒன்று என்பதை காட்டுவதற்காகத்தான் திசை என்ற பெயரை என்னுடைய அருமை தம்பி திருமுருகன் காந்தி அவர்கள் மிக பொருத்தமாக வைத்திருக்கிறார். அத்தனை நூல்களும் இருக்கின்றன. மார்க்சியம் இருக்கிறது, பெரியாரியம் இருக்கிறது, அம்பேத்கரை பற்றிய நூல்கள் இருக்கிறது. அதே போல உலக வரலாற்றினுடைய போக்கை தீர்மானித்தவை முக்கியமான நூல்கள். டார்வின் எழுதிய the origin of species, உயிரினத்தின் தோற்றம், அது உலக வரலாற்றினுடைய போக்கை மாற்றியமைத்தது. காரல் மார்க்ஸ் எழுதிய தாஸ் கேபிட்டல், மூலதனம், அது வரலாற்றினுடைய போக்கை, மனித குலத்தினுடைய போக்கை மாற்றி அமைத்தது. அப்படிப்பட்ட நூல்களை பொறுத்தமட்டில் முக்கியமான நூல்கள் என்று பார்க்கிற பொழுது மேரி கரோலினா எழுதிய Mary the best Christian, the best Christian, அது அண்ணா படித்தது. ஹாரியட் பீட்டர் ஸ்டோவ் எழுதியது டாம் மாமா குடில், அதை படித்து விட்டுத்தான் அங்கே ஒரு பெரிய கிளர்ச்சி வந்தது என்று சொல்லி ஆபிரகாம் லிங்கன் வெள்ளை மாளிகையினுடைய வராண்டாவிலே பார்க்கிற பொழுது அதே ஹாரியட் பீட்டர் ஸ்டோவிடத்திலே, நீதானா அந்த பெண், இந்த நாட்டிலே புரட்சி ஏற்படுவதற்கு காரணமாக இருந்தவள் நீதானா என்று ஆபிரகாம் லிங்கன் அந்த பெண்ணை பார்த்து கேட்டார். அவர் எழுதிய புத்தகம்தான் டாமாமா குடில். கல்கத்தாவிலே தலைமறைவாக இருந்தபோது பகத்சிங் பார்த்த ஒரே ஒரு திரைப்படம் டாமாமா குடில். அதை பார்த்ததாக அவனுடைய வரலாற்றிலே அவன் சொல்லுகிறான். ஆகவே நூல்கள் வேண்டும். இப்போ சன்மார்க்க அல்ல, நம்முடைய அருமை சகோதரர் திருமாவளவன் சொன்னது போல சனாதன சக்திகள் ஊடுருவுகிற போது அதை எதிர்ப்பதற்கு நமக்கு ஆயுதங்கள் தேவை, நமக்கு அறிவாயுதங்கள் தேவை, கூர்மையான ஆயுதங்கள் தேவை. அந்த ஆயுதங்களை தரக்கூடிய ஆயுத சாலை தான் இந்த திசை என்கின்ற புத்தகச்சோலை. இது வெறும் புத்தகச்சோலையாக நான் கருதவில்லை, இது ஒரு ஆயுத சாலையாக கருதுகிறேன். இதை இனி திருநெல்வேலியிலே, கோவையிலே, திருச்சியிலே இதை திசையினுடைய கிளைகள் தொடங்கப்பட இருக்கின்றன என்ற நல்ல செய்தியை அவர் சொன்னார். எப்படி இவரால் முடிகிறது? இவர் பின்னாலே இவ்வளவு இளைஞர்கள் எப்படி திரளுகிறார்கள்? எனக்கு தமிழ்நாட்டின் மீது நம்பிக்கை இல்லாமல் இருந்தது கொஞ்ச காலம். ஒரு இனமே அழிக்கப்பட்டதற்கு பிறகு கூட 7 கோடி தமிழர்கள் இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டிலே உணர்ச்சியற்று செத்து போன சோற்றால் அடித்த பிண்டங்களாக நாம் இருக்கிறோமே. யார் முத்துக்குமார் இறந்ததற்கு பிறகு, 18 பேர் மடிந்ததற்கு பிறகு கூட இந்த நாட்டிலே ஒரு உணர்ச்சி வரவில்லையே என்று எனக்கு நான் பிறந்த இந்த மண்ணை பற்றி என்னை நானே நான் சபித்துக் கொள்வது உண்டு. நமக்கு என்ன, நாம் வாழ்ந்து என்ன பயன்? ஒரு பயனும் இல்லை. நம்முடைய வாழ்க்கையிலே என்ன சாதித்தோம்? எதையும் சாதிக்கவில்லை. நான் என்ன, நம்முடைய காலத்தில் இவ்வளவு பெரிய கொடுமை நடந்தது, அதை தடுக்க முடிந்ததா? நம்மால் தடுத்து போராட முடிந்ததா? முடியவில்லை. முடிந்தால் ஒரு 19 மாதம் சிறைக்கு வேண்டுமானால் செல்ல முடிந்தது. சிறைக்கு போனவர்களை தூக்கு கயிற்றிலே இருந்து விடுவித்து கொண்டு வர முடிந்தது. வேறு என்னால் என்ன செய்ய முடிந்தது? ஒன்றும் செய்ய முடியவில்லை. அதை போல இத்தனை இளைஞர்கள் இருக்கிறார்களே, லட்சக்கணக்கான இளைஞர்கள் இருக்கிறார்களே, இவர்கள் நினைத்தால் ஒரு புரட்சி ஏற்படுத்தினால் அவன் அங்கே நிச்சயமாக இந்திய அரசு அதற்கு அஞ்சி நடுங்கி ஒரு பெரிய புரட்சி ஏற்பட்டு விடும் என்று அஞ்சி நடுங்கி ஆயுதம் கொடுப்பதை நிறுத்தி இருப்பான். ஆயுதங்களை கொடுத்து தானே நம்மளை அழித்தான், நம் இனத்தை அழித்தான். இனத்தை அழித்தான் என்று சொல்லுவதற்கு காரணம் தலைவர் பிரபாகரன் தான் இனம். அவர்தான் தமிழ் இனம் என்று சொன்னால் தலைவர் பிரபாகரன் தான். அவருடைய புத்தகமும் இருக்கிறது, அவருடைய படங்களும் இருக்கின்றன.
அவரை பற்றிய உணர்வுகளை மங்கி போகுமோ என்று நினைத்தேன். இந்த திசை நூலகத்தை பார்த்தபோது மங்காது, ஒரு காலும் மங்காது. இவ்வளவு இளைஞர்கள் எப்படி வருகிறார்கள் திருமுருகன் காந்திக்கு? அவர் கலைவாணர் அரங்கத்திலே ஒரு நிகழ்ச்சி நடத்தினார். நான் கூட்டம் எங்கே வரப்போகிறது என்று நினைத்துக் கொண்டு நான் போனேன். மலேசியாவிலே இருந்து பினாங்கு துணை முதல்வர் பேராசிரியர் ராமசாமி வந்திருந்தார். நான் போனேன். அரங்கமே நிரம்பி வழிந்தது. விளம்பரம் செய்வதற்கு காசு இல்லை, விளம்பரம் செய்யவும் இல்லை, பத்திரிகையிலே விளம்பரம் கிடையாது. முடிந்த இடங்களிலே சுவரொட்டிகள் ஒட்டியிருந்தார்கள். ஆனால் இவ்வளவு இளைஞர்கள், ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் திருமுருகன் காந்தி என்கின்ற இந்த பார்ப்பதற்கு ஒழுங்காக அவர் முகத்தை கூட வலித்துக் கொள்ள மாட்டார், நல்ல உடை உடுத்திக் கொள்ள மாட்டார், எங்கேயும் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ள மாட்டார், எங்கேயும் நாற்காலியிலே உட்கார மாட்டார். ஆனால் இந்த இளைஞன் அழைத்தவுடன் இத்தனை இளைஞர்கள் வருகிறார்களே, ஆங்கிலத்திலே இவ்வளவு அருமையாக பேசுகிறாரே. அவர் பிரம்மன் ட்ரிபியூனலிலும் அதே போல அயர்லாந்திலே நடைபெற்ற ட்ரிபியூனலிலும் போய் பேசிவிட்டு வந்தார். தமிழர்களின் குரலை ஐரோப்பா கண்டத்திலே போய் வெளிப்படுத்திய ஒரே ஒரு இளைஞர் உண்டு என்று சொன்னால் நான் அங்கே போயிருக்கிறேன். ஆனால் பிரம்மன் ட்ரிபியூனலுக்கு போகவில்லை, ஜெனீவாவுக்கு தான் போனேன். ஆனால் பிரம்மன் ட்ரிபியூனலிலே போய் ஈழத்தமிழர்களுடைய அவர்களுக்கு இழைக்கப்பட்ட இனப்படுகொலையை விரிவாக எடுத்துச் சொல்லி அந்த ட்ரிபியூனலுடைய தீர்ப்பையை மாற்றி அமைத்தவர் இங்கே இருக்கக்கூடிய திருமுருகன் காந்தி என்கிற போது இந்த இளைஞனால் இதை சாதிக்க முடிகிறது என்று சொன்னால் நிச்சயமாக சொல்லுகிறேன், இந்த இளைஞர்களை திரட்டக்கூடிய சக்தி, இத்தனை இளைஞர்கள் இவருடைய அழைப்புக்கு வந்திருக்கிறார்களே, அப்படி என்றால் தமிழ்நாட்டிலே விழிப்புணர்வு அழிந்து விடவில்லை, ஊக்க உணர்வு மங்கி விடவில்லை, ஊக்கம் இருக்கிறது, விழிப்புணர்வு இருக்கிறது. அப்படிப்பட்ட விழிப்புணர்வு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில், தன்னலமற்ற தமிழ்நாட்டில், சுயநலமில்லாத தமிழ்நாட்டில், தமிழ் இனம் என்ற உணர்வு, தமிழ், தமிழர், தமிழ் இனம், தமிழ்நாடு என்ற உணர்வை தவிர திருமுருகன் காந்திக்கு வேறு எதுவுமே தெரியாது. அப்படிப்பட்ட கொள்கை தெளிவும் அவருடைய பிரச்சனைகளை எடுத்து வைக்கிற பொழுது ஆங்கிலத்திலே தெளிவாக பேசுகிறார். அவரை அழைத்துக் கொண்டு நாங்கள் ஐநா சபையினுடைய பிரதிநிதியை போய் பார்க்க போனோம். அவர் அங்கே பேசினார். மிக தெளிவாக பேசக்கூடிய ஆற்றல் இருக்கிறது. இவரை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் தமிழ்நாட்டு இளைஞர்களை கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் யாரை பின்பற்ற வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? நான் முடிந்தால் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை பின்பற்றுங்கள் என்று நான் சொல்லலாம், திராவிட இயக்கத்தை பின்பற்றுங்கள் என்று சொல்லலாம். என்னை பொறுத்த மட்டிலே இல்லை, இந்த கட்சியெல்லாம் எங்களுக்கு பிடிக்கல, நாங்க யார் பின்னாடி போறதுன்னு என்னை கேட்டா நான் ஓங்கி சொல்வேன், திருமுருகன் காந்திக்கு பின்னால போங்க.
தமிழ்நாட்டுக்கு நல்லது கிடைக்கும், தமிழ்நாட்டுக்கு ஒரு விடிவு காலம் வரும். இதை நான் சொல்லுவது வெறும் பாராட்டுக்கல்ல. அவர் செய்தது உள்ள இருக்கக்கூடிய புஸ்தகங்களை அடுக்கி வைத்திருக்கக்கூடிய முறையை பாருங்கள். அவருடைய தோழர்கள் தான் செய்திருக்கிறார்கள். ஒவ்வொரு பகுதியாக தமிழர்களினுடைய வரலாறு, தமிழ் இலக்கிய வரலாறு, மார்க்சிய கம்யூனிஸ்ட் வரலாறு, அம்பேத்கருடைய நூல்கள், விடுதலை புலிகளை பற்றிய நூல்கள் எல்லாம் வரிசைப்படுத்தி அடுக்கி வைத்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த பணியை இந்த காலகட்டத்தில் சோர்ந்திருந்த நேரத்தில், எனக்கு உண்மையிலேயே ஒரு மனச்சோர்வு ஏற்பட்ட நேரம் இந்த நேரம். கொஞ்ச நாட்களாக எனக்கு ஒரு மனச்சோர்வு. இந்த சனாதன சக்திகள் இவ்வளவு ஆட்டம் போடுகிறது, பத்திரிகைகளிலே 8 காலம் பத்தி பிரித்தியாக அவர்களை பற்றி செய்தி போடுகிறார்களே, அப்படி என்றால் தமிழ்நாட்டிலே தந்தை பெரியார் உலவிய தமிழ்நாட்டிலே, திராவிட இயக்கியம் கோலோச்சிய தமிழ்நாட்டிலே உணர்வு செத்து போய்விட்டதா? இவர்கள் பக்கம் பக்கமாக விளம்பரம் போடுகிறார்கள், நம்முடைய உணர்வு மங்கி போய்விட்டதா என்று நினைத்த பொழுது, இன்று நான் இந்த நிகழ்ச்சிக்கு மழை வரும் என்று சொன்னதற்கு பிறகும் இத்தனை ஆயிரம் இளைஞர்கள் வந்திருப்பதை பார்க்கிற பொழுது நிச்சயமாக உணர்வு ஒருபோதும் மங்கி போகாது.
அண்ணா எம்சிஆருக்கு நான் பேசுறேன், போயிருந்தாங்கன்னு நான் யூடியூப்ல பார்த்துருந்தேன். அண்ணா யூடியூப்ல போட்டுருந்தா பார்த்துருந்தாண்ணா.
இது தமிழ்நாட்டு மண்ணோடு கலந்தது, தமிழ்நாட்டினுடைய ரத்தத்தோடு கலந்தது, தமிழர்களுடைய உணர்வோடு கலந்தது. இந்த உணர்வு இருக்கிற காரணத்தினாலே அவர்கள் தமிழ்நாட்டிலே நிச்சயமாக நிச்சயமாக நான் சொல்லுகிறேன், எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும், விடியலை கொண்டு வந்து கொடுக்கும்.
அண்ணா யூடியூப்ல போயிட்டு இருக்குண்ணா, ஸ்க்ரீன்ஷாட் உங்களுக்கு.
தேவநேய பாவாணரும் சரி, அதை போல தமிழறிஞர்களும் சரி, அவர்கள் எதை சொன்னார்களோ அவர்கள் சொன்னதைத்தான் இன்றைக்கு திராவிட இயக்கம் சொல்கிறது. மறைமலை அடிகள் சொன்னதைத்தான் திராவிட இயக்கம் சொல்கிறது. அதையெல்லாம் மறைத்து விடலாம் நினைத்தால் அது ஒருபோதும் நடக்காது. திசை என்கின்ற இந்த அருமையான அறிவு சோலை இது எல்லா திசைகளுக்கும் கொண்டு போய் தமிழர்களுடைய கருத்துக்களை சேர்க்க வேண்டும். தமிழ் இளைஞர்கள் இந்த நூல்களை வாங்கி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். திசை நூலகத்துக்கு சென்னைக்கு போனால் எங்கே போனாய், திசை பார்த்தாயா, திசைக்கு போனாயா? சென்னையிலே காமராசர் அரங்கத்துக்கு எதிரே இருதயம் போன்ற பகுதியிலே ஒரு இடம் கிடைப்பது யாருக்கும் கிடைக்காது.
அண்ணா நான் பார்த்துன்னு இருக்கேன், பார்த்துதானே அண்ணா வைகோ பேசுறதானே பார்த்துருக்கோம்.
திசை எங்கே இருக்கிறது என்று கேட்டால் காமராஜர் அரங்கத்துக்கு எதிரே இருக்கிறது என்று எளிதிலே சொல்லிவிடலாம், எந்த இடம் என்று சொல்லிவிடலாம்.
ஆமாண்ணா. ஓ நீ என்ன தெரியாம கால் பண்ண
அப்படிப்பட்ட திசை என்கின்ற இந்த இடம் சென்னை மாநகரத்தினுடைய இருதயம் போன்ற பகுதியிலே அமைந்திருக்கக்கூடிய இந்த அறிவு சோலை தமிழகத்துக்கு பயன்படட்டும், தமிழ்நாட்டுக்கு பயன்படட்டும், தமிழ்நாட்டின் விடியலுக்கு பயன்படட்டும்.
ஓ நீங்க தானே கேட்கணும். தெரியாம கால் பண்ண.
தமிழ்நாட்டின் விடியலுக்கு இது திசை காட்டுகின்ற ஒரு கருவியாகத்தான் இந்த திசை இருக்கும் என்று கூறி இந்த வாய்ப்பை கொடுத்து என்னை இதை திறந்து வைக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு உன்னதமான ஒரு வாய்ப்பை, என் தகுதிக்கு மீறிய வாய்ப்பை எனக்கு கொடுத்த என்னுடைய அருமை தம்பிக்கு என்னுடைய பரமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்து வெல்க திசையினுடைய முயற்சிகள் என கூறி விடைபெறுகிறேன்.
வேல்முருகன்.
நன்றி.